இவரை பார்த்த பசுக்கள் கன்றை கண்டது போலே கரவாமே பால் சுரந்தன. எரும மாடு கண்ணுக்குட்டியை நினைச்சா பால் கொட்டிடுமா? அது மாதிரி இவரை பார்த்த உடனே பால் சுரக்க ஆரம்பிச்சது. யோசிச்சார், இவ்வளவு பால் சுரக்குதே, சிவபெருமானுக்கு இந்த பாலை அபிஷேகம் பண்ணலாமே. சேய்ஞலூர் ஒரு மண்ணால சிவலிங்கம் பிடிச்சார். பாலை எடுத்துக்கிட்டு வந்து அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சார். ஏன் சார் மண்ணு கரைஞ்சில்ல போயிடும், கரைஞ்சா போயிட்டு போகுது, நாளைக்கு இன்னொரு முறை, நாளானைக்கு இன்னொரு முறை, அவ்வளவுதானே. மண்ணால சிவலிங்கம், ஆத்தி மரத்தடி, மண்ணியாற்றங்கரை, மண் சிவலிங்கம், சின்ன கோயில், எல்லாம் மண்ணுனால. கோபுரம், வழிபாடு, ஒருமை நினைவு, பசுக்கள் நிறைய பால் கொடுத்தன. எல்லாத்தையும் அபிஷேகம் பண்றார். விளையாட்டா பூஜை, வாயார பாட்டு, பாலபிஷேகம். ஆண்டவனுக்கு பாலபிஷேகம் பண்ணனா நல்ல குழந்தைகள் பிறக்கும். முருகனுக்கு பாலபிஷேகம் பண்றோமா இல்லையா? ஏன்? மரபு நல்லா இருக்கும். நான் சொன்னதை நீங்க நல்லா கேட்கணும். நான் குழந்தைகள் பிறக்கும்னு சொல்லலை, நல்ல குழந்தைகள் பிறக்கும்னு சொன்னேன். ஆண்டொன்று போனால் வாண்டு ரெண்டு தோன்றும், அது வேற விஷயம். நல்ல பிள்ளையா பிறக்கும், குடும்பத்துக்கு ஏத்த.